திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமான் பொன்னார்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்கு நாம் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது அதாவது திரு வலிவலம் என்ற தலம். இது திருவாரூருக்கு தென்கிழக்கு ஆறு மைல் தொலைவில் இருக்கு. வலியன் அப்படிங்கிற கரிக்குருவி இந்த தலத்தை வலம் வந்து பூஜித்ததால் இதுக்கு இந்த பேரு. சூரியனும் காரண ரிஷியும் பூசித்த தலம். சுவாமி சன்னதி வந்து கட்டுமலைக்கு மேல இருக்கு. ஆஹ் எப்போதுமே நமக்கு தெரியும், திருமுறைகளை படிக்க துவங்கணும்னா முதல்ல விநாயகர் வணக்கமாக பிடியதன் ஒருமைன்னு ஒரு பாடல் பாடுவோம் இல்லையா? அந்த பாட்டு வந்து இந்த பதிகத்துலதான் இருக்கு. இந்த தலத்துக்கு ஏக சக்கரபுரம், கொன்றைவனம், வில்வவனம் போன்ற நாமங்களும் இருக்கு. ஆஹ் இங்க இருக்கக்கூடிய திருமாலுக்கு வந்து ஏக சக்கர நாராயண பெருமாள் அப்படிங்கிறது இந்த தலத்தோட பேரை வச்சு வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருநாமம் அருமையான அற்புதமான திருநாமம். என்னதுன்னா மன துணைநாதர். நம்ம மனசுக்கு அவர் தான் துணை. அம்பாளுக்கு மாலையும் கண்ணி, மாலையும் கண்ணி அப்படிங்கிற பேர்லாம் இருக்கு. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி திருமுறையில பாடியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் சுவாமி வந்து மனத்துணைநாதர், ஹிருதய கமலநாதர்னு சொல்லலாம். அம்பாளுக்கு மாலையின் கண்ணி, மாலையின் கண்ணி அப்படிங்கிற பெயரும் இருக்குன்னு பார்ப்போம். தீர்த்தம் வந்து சக்கர தீர்த்தம், தல விருட்சம் வந்து புன்னை மரம் என்று பார்க்கின்றோம். சரி, ஆக ஆஹ் நல்ல ஒரு சிறப்பு மிக்க தலம் தான் எந்த தலம்? நமக்கு இந்த வலிவலம் என்ற தலம் என்று பார்க்கிறோம். இது வந்து சோழ நாட்டுல தென்கரை தலமாக இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். முன்னூற்று மங்கலம்னு இந்த ஊருக்கு ஒரு பேர் இருக்கு. சூரியனும் வழிபட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம மனதில் கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல இந்த ஊர் இறைவன் இறைவியை சிறப்பாக கூறக்கூடிய வலிவல மும்மணி கோவைங்கிற நூல் வந்து நம்முடைய தமிழ் தாத்தா அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கு. ஆனா பாடினவங்க யாருன்னு நமக்கு தெரியல அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு இப்போது பதிகத்துக்குள் செல்லலாம். முதல் பாடல்.
பூவியல் புரிகுழல் வரிசிலை நிகர் முதல் ஏயியல் கணைப்பிணை எதிர்விழி உமையவள் மேவிய திருவுரு உடையவன் விரைமலர் மாயியல் பொழில் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். நல்ல மனம் கமலக்கூடிய மலர்களையும் அதுல இருந்து தேன் உண்ணக்கூடிய வண்டுகளையும் உடைய பொழில் சூழ்ந்த வலிவலத்தில் உறையக்கூடிய இறைவனானவர் மலர்கள் அணிந்த கருண் அதாவது நல்ல கருமையாக சுருண்ட கூந்தலையும் வரிந்து கட்டப்பட்ட வில் போன்ற முதல் நெற்றியையும் செலுத்துவதற்குரிய கணை இல்லையா, மான், அது அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய கண், மான் விழி, அந்த கண்களையும் பெற்றுள்ள உமையம்மையோடு கூடிய திருமேனியை உடையவர். அர்த்தநாரீஸ்வரரா இருக்கிற மாதிரி அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்ப உமாதேவி விரும்பி எழுந்தருளிய திருமேனி உடையவன் வலிவலம் உரை இறைவன் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூவியல் புரிகுழல்னு சொல்றது பூக்களை எல்லாம் அணிந்து பின்னப்பட்ட கூந்தல். அம்பாள் கூட கூந்தல் பின்னப்பட்டிருக்கு அம்பாளுக்கு இல்லையா, புரிகுழல் அப்படின்னு சொல்லிடுச்சு. அடுத்து சுவாமிக்கு விரிசடை. அடுத்து வரி சிலை நிகர் முதல் அப்படின்னா கட்டுக்களோடு கூடிய வில்லை ஒத்த நெற்றியை உடைய அம்பாள் அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஏவியல் கணை அப்படின்னா செலுத்தப்பட்ட அம்பு பாணம். இது வந்து கண்ணுக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்க. தைக்கும்ல அந்த இயல்பு இருக்கிறதுனால் அம்பு மாதிரி தைக்கும் அப்படின்ட்டு. ஆஹ் பிணை அப்படிங்கிறது பெண் மானுடைய நோக்கு, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மருட்சியா இருக்கும் இல்லையா, அதுக்காக. மாவியல் பொழில் அப்படின்னா மாமரங்கள் செடிந்த சோலை அழகா இருக்கு அப்படின்னு, வண்டுகள்லாம் நிறைந்திருக்கு அப்படிங்கிறதும் அதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இரண்டாவது பாடல். இட்டமதமர் பொடி இசை தன் நசை பெரு பட்டவிர் பவள நன்மணி என அணி பெரு விட்டொளி திருவுரு உடையவன் விரைமலர் மட்டமர் பொழில் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். சரி, இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். மனம் கமலக்கூடிய மலர்கள், அதுல மட்டும்தான் தேன் அர்த்தம். தேனோடு இருக்கக்கூடிய மலர்கள், அந்த பொழில், அந்த சூழ்ந்த வலிவலத்துல இருக்கக்கூடிய இறைவன் இட்டமது அமர் பொடின்னா விருப்பத்தோடு அணியப்பட்ட திருநீர். பொடிங்கிறது திருநீரை குறிக்கிறது. அது பொருந்தி இருக்கிறதுனால பட்டோடு விளங்கும் பவளமணி போல் ஒளிவிடக்கூடிய அழகான ஒளி வீசக்கூடிய திருமேனி உடையவராக பெருமான் இருக்கிறார். பவளம் போல் மேனி நமக்கு தெரிஞ்சது தானே, நாவுக்கரசு பெருந்தகையும் பாடியிருப்பார். அப்ப செம்மேனில திருநீர் அணிய பெற்றமையால் பட்டோடு விளங்குகின்ற பவளமணி போல் ஒளிவிடக்கூடிய திருவுரு உடையவர் இந்த நகரில் இருக்கக்கூடிய இறைவர் என்று ஞானசம்பந்த பிள்ளை நமக்கு அவரை படம் பிடித்து காட்டுகிறார். இட்டம்னா விருப்பம், நசைனாலும் விருப்பம்தான். ஆஹ் பட்டவிர் பவளமணி, பவள நன்மணி அப்படின்னா பட்டோடு விளங்குகின்ற பவளமணி அப்படின்னு புரிஞ்சுக்கிடும். இனி மூன்றாவது பாடல். உருமலி கடல் கடை உளி உலகமர் உயிர் வெறு உரு வகை எழு விடம் வெளிமலை அணி கருமணி நிகர் களம் உடையவன் மிடைதரு மறுமலி பொழில் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். சரி, அதாவது அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மிகுதியான மனம் நிறைந்து விளங்கக்கூடிய பொழில்கள்லாம் சூழ்ந்த வலிவலத்துல இருக்கக்கூடிய இறைவனாகப்பட்டவர் தேவர்களெல்லாம் அஞ்சத்தக்க கடலை கடைந்த போது எல்லா உலகத்துல இருக்க உயிர்களும் அஞ்சத்தக்க வகையில ஒரு விஷம் எழுந்தது. அத அவரு உண்டு திருநீர் சன்னித்த மேனியனாக வெள்ளி மலை போல் விளங்க அதுல வந்து நீலமணி பதித்தது போல கரிய கண்டம் உடையவராக இருக்கிறார் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். பிரதோஷ சமயத்துல பாட வேண்டிய பாடல். களம் என்ற சொல்லுக்கு கரை என்பது பொருள். மூணாவது வரியில வருது இல்லையா, அதுக்கு வெள்ளிமலை அப்படிங்கிறது வெள்ளி மலையாகிய கைலை மலையை குறிக்கிறது. அப்ப பாற்கடலை கடைந்த போது உலகத்து உயிர்கள் யாவும் அஞ்சுபட்டு தோன்றிய விஷத்தை இவர் அமுது செய்தமையால் அந்த வெள்ளி மலை இல்லையா, அந்த வெள்ளி மாதிரி இருக்கக்கூடிய அந்த மலையில நீலமணியை ஒத்த கழுத்தை உடையவராக, மேனி வந்து வெள்ளி மலை மாதிரி இருக்கு, கண்டம் வந்து நீலமணி மாதிரி இருக்கு. இப்ப வெள்ளி மலைங்கிறது நீரு தோய்ந்த இறைவன் திருமேனிக்கும், நீலமணிங்கிறது கரை கண்டத்தையும் உணர்த்துது. மிடை தருன்னா நெருங்கியன்னு அர்த்தம், மறுனா மனம்னு அர்த்தம். மறுவலி பொழில்னு வருது இல்லையா, மனமிக்க பொழில்களை உடையது என்பது அர்த்தம். இனி நான்காம் பாடல். அனல் நிகர் சடை அழல் அவியுற என வரு புனல் நிகழ்வதும் அதினனை பொறி அரவமும் என நினைவொடு வரும் இதும் மெல முடிமிசை மனமுடையவர் வலிவலம் உரை இறையே அப்படிங்கிறது பாடல். வலிவலத்துல உரையக்கூடிய பெருமான் அனல் போன்ற ஜடை இல்லையா, அழலை அவிப்பதற்குன்னு வருவது போன்ற கங்கை, நெருப்பு அணைக்கிறதுக்கு வர மாதிரியே கங்கை, அப்புறம் பிறையையும் பூ மொட்டு மாதிரி படப்புள்ளிகளை உடைய பாம்பையும் சரிதானா அணிந்திருக்கிறார். அந்த நனை பொறிங்கிறதுக்கு நனைந்த படப்புள்ளிகளோடு கூடிய பாம்புன்னு எடுத்துக்கிடலாம், கூரியங்கிற ஒரு பொருள்னு எடுத்துக்கிடலாம். நனைங்கிறதுக்கு நனைந்தன்னு இல்லாம கூர்மையான படப்புள்ளிகளோடு கூடிய பாம்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். அந்த அதெல்லாம் முடையில ஜூடி இருக்கிறார் அப்படிங்கிற நினைவோடு வரக்கூடிய மனமுடைய அடியவர்கள் வாழும் சிறப்பை உடைய அந்த வலிவலத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் மனசுல இப்படி இருக்கு, பெருமானை பற்றிய எண்ணம், அவர் இப்படிப்பட்டவர் அஹ் அப்படின்னு மனசுல நினைக்கக்கூடிய அடியவர்கள் வாழக்கூடிய தலமாக வலிவலம் திகழ்கிறது. முடி மீது மனமுடையவர் வலிவலமுறை இறைவர் அப்படின்னு சொல்ல, அதாவது கங்கையோ செந்தழல் போன்ற ஜடையின் தீயை அவிக்க வருவது போல பெருகிட்டு இருக்கு. ஆஹ் கங்கை கங்கையில நினைந்த அரவமும் தன்னால் விழுங்கத்தக்க மதி என நினைத்த அஹ் மதி என நினைவோடும் வருது. அதனால இவை தருக்கும் பகையில என்ன செஞ்சிருது, மாறுது. தத்தம் எல்லையில எல்லாம் ஒடுங்கின உடனே இறைவனுடைய சிரசுல இருக்கும்போது அது நல்ல ஒரு சிந்தையோட அவங்க இருக்காங்க என்று எடுத்து சொல்லியிருக்காரு. அப்ப அனல் நிகர் சடை அப்படின்னு சொல், அழல் அபியுற அப்படின்னா நெருப்பை ஒத்த ஜடையில ஈ தணிவதற்கு அழகான நனைந்த படப்புள்ளிகளோடு உடைய பாம்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. அந்த நனைங்கிறதுக்கு கூரியங்கிற ஒரு பொருளும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்க்கின்றோம். இனி ஐந்தாம் பாடல் நம்ம எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான ஒரு பாடல். விடியதன் ஒரு ஊமை கொள மிகு கரியது வடிவொடு வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வல்லம் உரை இறை என்று எடுத்து காட்டுகிறார். அப்போ பிடினா பெண் யானைன்னு தெரியும், கரீனா ஆண் யானைன்னு தெரியும். அம்பாள் வந்து பெண் யானை வடிவத்தோடும் பெருமான் வந்து ஆண் யானை வடிவத்தோடும் வந்து இல்லையா, மிகுதியாக வழங்கக்கூடிய கொடையே தனக்கு அழகை தரும் நினைக்கக்கூடிய அந்த வள்ளல் போன்ற பெருமக்கள் வாழக்கூடிய வலிவலத்தில் உரைகின்ற பெருமான் என்ன செய்யறாரா? தன்னை வணங்கக்கூடிய, தன் திருவடியை வணங்கக்கூடிய அடியவர்களோட இடர்களை களைவதற்கு கணபதியை தோற்றுவித்து அருளினார். கடி கணபதி வர அருளினன் அப்படின்னு சொல்லியாச்சு. இடர்கடி கணபதி வர அருளினன் என்று சொல்லியாச்சு. சரி, அப்ப உமாதேவி பெண் யானையின் வடிவு கொள்ள ஆண் யானையின் வடிவத்தை தாம் கொண்டு விநாயக பெருமான் அவதரிக்க திருவுள்ளம் பற்றிய இறைவன் வலிவல நகரான் என்று எடுத்து சொல்லி இருக்கிறார். வடிகொடு அப்படின்னா வடிவத்தை கொண்டு. சரி, கொடை வடிவினங்கிறது அந்த ஊர்ல உள்ள மக்களை சிறப்பித்து சொல்லி இருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். தரை முதல் உலகினில் உயிர் புணர் தகை மிக விரைமலி குழல் உமையோடு விரவது செய்து நரை திரை கெடு தகை அது அருளினன் எழில் வரை திகழ் மதில் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். அந்த பாடலை என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். அழகான மலை போல திகழக்கூடிய மதில் சூழ்ந்த அந்த வலிவலத்துல பெருமான் உரைகிறார் அல்லவா. அவர் மண் முதலிய அனைத்து அண்டங்களில் வாழக்கூடிய உயிர்கள்லாம் ஆணும் பெண்ணுமாக போகம் நுகரும்படி மனம் மிக்க கூந்தலை உடைய உமையம்மையோடு ஆஹ் கூடியவராக விளங்கி தன்னை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கெல்லாம் நரை திரை அந்த தோல் சுருக்கம் இதெல்லாம் கெடும்படி அருளமையோடு இருக்க அருள் செய்கிறார். சுவாமிக்கு நரை திரை மூப்பு கிடையாது. அதே மாதிரிதான் அவரை நம்ம மனம் ஒன்றி வழிபட்டால் நமக்கும் அதெல்லாம் இருக்காது என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பிருத்திவி அண்டம் முதலான பல்வேறு அண்டங்கள்ல வாழக்கூடிய உயிர்கள் எல்லாமே போகம் நுகரும் பொருட்டு தாம் போகியாக இருந்து உமாதேவியோடு பொருந்தக்கூடிய இறைவன் இவன் என்று நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்கு. சென்ற பாடல் என்ன சொன்னாரு? அம்பாள் வந்து பெண் யானையாகவும் இவர் ஆண் யானையாகவும் இருந்தாரு அப்படின்னு ஆஹ் இருந்தாங்க அப்படிங்கறது சொல்றாங்க இல்லையா? அந்த வரலாற்றுக்கு விவரம் சொல்றாங்க இதுல. எதுக்காக அப்படின்னா எல்லோருடைய துன்பத்தை நீக்கும் பொருட்டு, விநாயக பெருமானை தரும் பொருட்டு இல்லையா அப்படின்ட்டு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. புனர்தகை அப்படின்னா அந்த உலக போகத்தை நுகரும் பொருட்டு அப்படிங்கிறதும், விரைனா மனம்ங்கிறது நமக்கு தெரியும், விரவது அப்படின்னா கல கலப்பதை சொல்லுகிறது. தன்னை வழிபடக்கூடிய அடியார்களுக்கு நரை திரை முதலியன கெட என்றும் இளமையோடு இருக்க பெருமான் அருளுகின்றார் என்று இந்த பாடல்ல அழகா நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். இனி ஏழாவது பாடல்.
நலி தரு தரைவர நடைவரும் இடையவர் பொலிதரு மடவரையர் மனை அது புகு பலிகொள வருபவன் எழில் மிகு தொழில் வளர் வலி வரும் மதில் வலிவலம் உரை இறையே. ஆஹ் அதனால என்ன சொல்ல வாராரு அப்படின்னு பார்த்தோம்னா, நலி தரு இல்லையா, இதை எப்படி கொண்டு கொட்டிக்கிடணும்னா தரை வர நலி தரு நடை வரும் இடையவர் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிட்டோம்னா அந்த பொருள் வந்து நமக்கு கொஞ்சம் புரியும். ஆஹ் அப்ப அதுல என்ன சொல்ல வாராரு அப்படின்னு பார்த்தோம்னா, அழகான கலை முதலான தொழில்கள் வளரக்கூடிய வலிமை மிக்க மதில்களால் சூழப்பட்ட அந்த வலிவலத்தில் உறையக்கூடிய இறைவன் மண்ணை மிதிப்பதற்கே அஞ்சக்கூடிய மென்மையான அந்த பாதங்களையும் அசையக்கூடிய இடையையும் உடைய அழகான தார்காவனத்து பெண்கள் உறையக்கூடிய மனைகள் எல்லாம் சென்று புகுந்து பலி ஏற்பதற்கு பிச்சாடனராக வருகிறார் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கு. அப்போ பூமியை மிதிப்பதற்கே அஞ்சக்கூடிய மெல்லிய பாதமுடைய முனி பத்தினிகள் அவங்க வீடுதோறும் சென்று பலியேற்க வருபவர் வலிவரம் ஒரே இறை என்று சொல்லியிருக்கார். சரி, ஆக அதைத்தான் அந்த முதல் வரியை நம்ம கொண்டு கூட்டினா நமக்கு தெரியும். மடவரலியர் என்பது பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக ஆஹ் இதுல வந்து பெருமான் வந்து பிச்சாடனரா வந்து நம்மகிட்ட இருக்க அறியாமையை பூரா வாங்கிட்டு போயிடுறாரு. அது அழகா சொல்லப்பட்டிருக்கு. இனி எட்டாவது பாடல். இரவணன் இருபது கரம் எழில் மலைதனில் இரவணம் நினைதர அவன் முடி பொடி செய்து இரவணம் அமர்பெயர் அருளினன் நகநிதி இரவண நிகர் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். சரி, அப்ப தன்னை வழிபட்டு இறக்கக்கூடிய தன்மையர்களாகிய அடியவர்களுக்கு தன் மனத்தில் தோன்றும் கருணை, கருணைங்கிற நிதி, அந்த நிதியை வழங்கக்கூடிய வலிவலத்தில் உறையக்கூடிய இறைவன் ராவணனோட இருபது கரங்களையும் பத்து தலைகளையும் அழகான கைலை மலைக்கு கீழே அகப்படுத்தி அப்படியே அவனை அழுத்தி அதன் பின்பு அவன் இறந்து வேண்டி நினைத்த அளவில் அவனை வேண்டுவன அழித்து ராவணன் அப்படிங்கிற பேரையும் கொடுத்தாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப ராவணனோட செருக்கடங்க விரலுதியை ஊன்றி அவற்றை இறந்து கேட்க மீண்டும் அவனுக்கு அருள் செய்தார் இல்லையா? மரக்கருணை அது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இரவணன் அப்படின்னு முதல்ல வரும்போது ராவணன், அது எதுகை நோக்கி இரவணன் வந்திருக்கு. அப்புறம் இராவண்ணம் அப்படின்னா இருக்காத வண்ணம் இல்லையா அப்படின்னு பொருள் எடுத்துக்கணும். இரவணம் அமர் அப்படின்னு மூணாவது வரியில வரும்போது அவன் அழுதலை பொருந்திய இல்லையா, அழுகிறான் அழுறான் அப்படிங்கிறது. நாலாவது வரியில இரவு அன்ன நிகர் அப்படின்னா அடியார்கள் தத்தம் குறைகளை எல்லாம் சொல்லி, இரவுங்கிறது யாசிக்க இல்லையா, ஆஹ் அவர்களுக்கு அருளக்கூடிய பெருமான் என்று எடுத்து காட்டீர்கள். அப்ப ஒரு இரவணம் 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 நாலு வரியில வந்தாலும் ஒரு வரியில அவனோட பேரையும், ரெண்டாவது வரியில அவன் இராவண்ணம்னு அதை பிரிச்சுக்கிடணும், மூணாவது வன் வரியில அழு அழுதான் அப்படிங்கிறத எடுத்துக்கிடணும், நாலாவது வரியில இரத்தல் யாசித்தல் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிடணும். ஆக அழகாக இந்த பாடல்ல ராவணனோட கருத்து வச்சு இத்தனை செய்திகளை நமக்கு தந்து, இனி ஒன்பதாவது பாடல். தேனமர் தருமலர் அணைபவன் வலிமிகும் ஏனமதாய் நிலமகள் அரி அடிமுடி தான் அணையா உரு உடையவன் மிடை கொடி வானணை மதில் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். சரி, இப்ப அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்பதாவது பாடல்ல வானத்தை சென்று அடையும்படி நெருக்கமாக கட்டப்பட்ட கொடிகளை உடைய, அதான் வான அணை மதில், அந்த மதில்களால் சூழப்பட்ட வலிவலத்துல இருக்கக்கூடிய பெருமான். முதல் வரிக்கு வந்துடணும். அப்புறம் நாலாவது வரியில இருந்து தேன் நிறைந்த தாமரை மலர் மேல உறையக்கூடிய நான்முகன், அப்புறம் வலிமை மிக்க வலிமிகும் ஏனம், வலிமை மிக்க அந்த பன்றி உரு இதோட நிலத்தை தோண்டிய திருமால், அவங்க ரெண்டு பேராலே பெருமானுடைய அடியையும் முடியையும் என்ன செய்ய முடியல, காண முடியவில்லை. அப்படி ஓங்கி உயர்ந்த ஒரு திருவுருவை உடையவராக இருக்கிறார் என்று அழகாக இதுல எடுத்துக்காட்டு. தான் அணையா உரு உடையவன், அவங்களால கிட்ட கூட நெருங்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அயனும் மாலும் அறியாத வடிவுடையவன் வலிவலநாதன் என்று எடுத்துக்காட்டியிருக்கிறார். மிடைனா நெருங்கியன்னு அர்த்தம், ஏனம்னா பன்றிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு சொல் தான். இனி பத்தாவது பாடல்.
இலை மலி தர மிகு துவர் உடையவர்களும் நிலைமையில் உணல் உடையவர்களும் நினைவது தொலைவலி நெடுமறை தொடர் வகை உருவினன் மலைமலி மதில் வலிவலம் உரை இறையே என்பது பாடல். இப்ப எப்படி இருக்கு அந்த ஊரை முதல்ல சொல்றார். மலை போன்ற மதில்களால் சூழப்பட்ட வலிவலத்துல உறையக்கூடிய இறைவன் மிகுதியான அந்த மருத துவர் இலைகளால் புளியப்பட்ட அந்த துவர் நிறமுடைய ஆடைகளை அணிந்த பௌத்தர்களும் நின் உண்ண நிலைமையில் உணல் வருது இல்ல, அதான் நின்று உண்ணக்கூடியவர்கள், நின்றபடியே உண்ணக்கூடிய சமணர்கள். அவரும் நினைப்பதை அழித்து, அழித்தன நீக்கி பொருள் தன்மையால் வலிவான பெருமை மிக்க வேதங்கள்லாம் தன்னை தொடரும்படி செய்தருளக்கூடிய உருவை உடையவனாக இருக்கிறான் என்று எடுத்துக்காட்டி இருக்கிறார். அப்ப சமண பௌத்தர்கள் புறச்சமிகளிலே அவங்களுடைய நினைப்பு தொலைய வேதம் தேடும் வடிவினன் வலிவலநாதன் என்று அழகா சொல்லியிருக்காரு. இலை மலி தர மிகு துவர் உடையவர்கள்ங்கிறது வாயில எப்போதும் வெத்தலை இருக்குமா, அப்புறம் உடம்புல காவி நிறத்துல உடை அணிஞ்சிருப்பாங்களாம் பௌத்தர்கள். அதையும் சொல்லிட்டு நின்றபடியே உண்ணக்கூடிய சமணர்கள் தான் நிலைமையில் உணல் உடையவர் அப்படின்னு அவங்களையும் சொல்லியிருக்கிறார். புறச்சமிகள் பேச்செல்லாம் கேட்க வேண்டாங்கிறத வழக்கம் போல நமக்கு பத்தாவது பாட்டுல சொல்லிட்டார். இனி நிறைவு பாடல். மன்னிய வலிவல நகருரை இறைவனை இன்னியல் கழுமல நகர் இறை எழின்மறை தன்னியல் கலைவல தமிழ் விரகனதுரை உன்னிய ஒருபதும் உயர் பொருள் தருமே என்பது பாடல். மன்னிய நிலைத்த பேர் இல்லையா, அந்த நிலைப்பேற்றையுடைய வலிவல நகர்ல உரையக்கூடிய இறைவன் மேல இனிமையான இயல்பை உடைய கழுமல நகருக்கு தலைவனும் அழகான வேதங்களையும் கலைகளையும் ஓதாமல் தானே உணர்ந்த தமிழ் விரகனும் ஆகிய ஞான சம்பந்தர் இல்லையா. என்ன செஞ்சாரு? உன்னிய அப்படின்னா எண்ணி உரைத்த, மனசுல நினைச்சு உரைத்த இந்த பாடல்கள் பத்தும் உயர்வான வீடு பேராகிய செல்வத்தில். உயர் பொருள்னா இது முக்திக்கு மேல வேற எதுவுமே கிடையாது, அதனால வீடு பேற்றை அளிக்கும் என்று சொல்லுகிறார். அப்ப வலிவல நாதனை கழுமல நாதனாகிய ஞான சம்பந்தன் சொன்ன இந்த பத்து பாடல்களும் உயர்ந்த பாடுனா உயர்ந்த பொருளை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எழில்மறை தன்னியல் கலைவல தமிழ் விரகன் அப்படின்னா அழகான, எழில்னா அழகுதானே, அழகான வேதம் மறைன்னு சொன்னதுனால. அடுத்து கலைகளையும் ஓதாதே உணர்ந்தவர் அவர். எல்லாம் எல்லாமே திருவருள் உணர்த்த உணர்ந்தவர் தானே, அதனால அதை அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. உன்னியன்னா அவர் மனசுல நினைத்து சொன்ன, எண்ணுதல் உண்ணுதல்னா நினைத்தல் அப்படின்னு மனசுல நினைச்சு சொன்ன அந்த பாடல்களை பாடுனா கண்டிப்பா வீடு பேறு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.